Welcome to NS Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ குட் பேட் அக்லி படத்தோட அந்த கிராண்ட் ரிலீஸ்க்கு பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ ஏப்ரல் 10 வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா செம்மையாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்துலேருந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து என்ன வரும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதே சேம் டைம் வந்து நம்ம ஏகேவோட ஒரு மேசிவான அப்டேட் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த காம்போ வந்து ஒரு வெறித்தனமான காம்போவாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா AK64 பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன்லேயே போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல்னாங்க, விஷ்ணுவர்தன் அப்படின்னாங்க, இன்னொரு பக்கம் கார்த்திக் சுப்புராஜ்னாங்க. இந்த மாதிரி லைன் அப்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ் பேர் தான் வந்து அதிகமாக அடிப்படுது AK64 பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏகேவை மீட் பண்ணி தனுஷ் வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு. இந்த கதை வந்து எப்போ சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வந்து நடந்திருக்குது. ஸோ அந்த பார்ட்டி செஷனில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம ஏகேவும் போயிருக்காரு, அதேமாதிரி தனுஷும் போயிருக்காரு. அந்த ஃபங்க்ஷனில் தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் மீட் பண்ணி நம்ம ஏகேட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. உங்களை வச்சு டேரக்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை சார். ஸோ இந்த கதை வந்து ஒன்று ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒன்லைனர் சொல்லி அந்த ஒன்லைனர் பார்த்தீங்கன்னா ஏகேக்கு ரொம்ப பிடிச்சி அதை டெவலப் பண்ண சொல்லியிருக்காராமா. ஸோ இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வித்தியாசமான ஸ்டோரி. ஏகே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோரியில் வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஜானர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றரை பேர், அதாவது தனுஷே பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை ப்ரொடியூசன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காம்போ, இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இதெல்லாம் கேட்கறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. இப்போ பார்த்தீங்கன்னா AK64 கன்ஃபார்மாக வந்து தனுஷ் தான் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி டாக்ஸ் ஃபுல்லாகவே சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.